சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, வங்கதேசத்தில் மேலும் ஒரு Hindu கொலை செய்யப்பட்டதால் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. வங்கதேசத்தில் மேலும் ஒரு Hindu கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஷரியத்பூர் மாவட்டத்தில் கடந்த 31ஆம் தேதி கத்தியால் குத்தப்பட்டு எரிக்கப்பட்ட தொழிலதிபர் கோகோன் தாஸ் உயிரிழந்ததாக தற்பொழுது அந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கவியரசன். கவியரசன், தற்பொழுது 2 வாரங்களில் தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை பார்த்தோமே ஆனால் 4 ஹிந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கின்றது, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. மத சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு, அதாவது Bangladesh ல மத சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு அங்க பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு வருகிறது. அதற்கான சாட்சியாகத்தான் இந்த நிகழ்வை பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மிகவும் வருத்தமும் வேதனையும் தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. Bangladesh ல sheikh hasina வுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் தலைவர் ஷரீப் Osman Hadi சில நாட்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்டார். இதற்கு பின்னணியில India இருக்கிறது அப்படின்னு அந்த நாட்டினுடைய சமூக வலைதளங்கள்ல எல்லாம் பெரிய லெவல்ல வதந்தி பரப்பப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அங்கு சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்கள் மேல தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. சில நாட்களுக்கு முன்பாக திபு சந்திர தாஸ் அப்படிங்கிற ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். அவருடைய உடலை பொது வெளியில வச்சு எரிச்சாங்க. அதன் தொடர்ச்சியாகவும் மேலும் 2 நிகழ்வுகள் அரங்கேறின. தற்போது நான்காவதாக இவர் உயிரிழந்திருக்கிறார். இது ஷரியத்பூர் மாவட்டத்துல நடந்திருக்கிறது. டிசம்பர் 31ஆம் தேதி இவர் பெங்காலி Hindu தொழிலதிபர். அங்க மருந்து கடை நடத்துறாரு. வழக்கம் போல கடையை முடித்து அவர் வீட்டுக்கு புறப்படுறாரு. அப்போ ஒரு கும்பல் அவரை மிக கொடுமையாக கொடூரமாக தாக்குறாங்க. தாக்குனது மட்டும் இல்லாம கத்தியால குத்தி பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கிறாங்க. தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அவர் போய் ஒரு குளத்துக்குள்ள குதிக்கிறாரு. படுகாயமடைந்த கோகோன்தாஸ டாக்கா மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு போய் சிகிச்சை கொடுக்குறாங்க. ஆனா சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கிறாரு. இது மிகவும் கொடுமையானது அப்படின்னு அவருடைய குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க. குறிப்பா அவருடைய மனைவி எங்களுக்கு நீதி வேண்டும், என்னுடைய கணவர் யாருக்கும் தீங்கு நினைக்காதவர் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது எங்களால தாங்க முடியல அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு 2 விஷயம், மேலும் இது போன்ற நிகழ்வுகள் வங்கதேசத்தில் நடைபெறாமல் இருக்க வேண்டும், தற்போது உயிரிழந்தவர்களுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிறது அவர்கள் கேட்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. ஒட்டுமொத்தத்துல India வை பொறுத்த வரைக்கும் வங்கதேசத்துல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்தி வரக்கூடிய சூழல்ல இந்த விவகாரம் மேலும் ஒரு கவலையையும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கு. சீதா.
நன்றி கவியரசன், விவரங்களை வழங்கியமைக்கு.
Tirunelveli மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.